ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா லாங் வால் மாலுக்கு தான் போனோம். இது தஞ்சாவூரில் இருக்குது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஐஃபோன் செக்ஷனுக்கு தான் போனோம். செம்ம சூப்பராக இருந்துச்சு, கிளாஸியாக இருந்துச்சு. ஃபோன்லாம் பார்த்திங்கன்னா செம்ம கிளாரிட்டியாக இருந்துச்சு. Phone, watch, phone cover, lap எல்லாமே வச்சுருந்தாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. லாங் வால் மால் தஞ்சாவூருக்கு வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இது வரைக்கும் நாங்கள் சென்னை, கோயம்புத்தூர் இது மாதிரி தான் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு வாட்டி சென்னைக்கு போயிருக்கேன், சின்ன பிள்ளையில போயிருக்கேன். எங்கள் அப்பாவும் நானும் போனோம். ஆனால் சுற்றிலாம் பார்க்கல, ஏதோ ஒர்க்குக்காண்டி போயிட்டு இதான் மாலுன்னு காட்டி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. எங்கள் அம்மா மாலையே பார்த்ததில்ல. இந்த 100 ரூவா 50 ரூபா கடையை தான் ரொம்ப ஆர்வமாக கூட்டிகிட்டு போய் என்னை காட்டுவாங்க. அதுவும் செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம மாலுக்கு வந்திருக்கோம். இந்த ஷூலாம் பார்த்திங்கன்னா செம்ம பிராண்டு, அதை விட ரேட்டு பயங்கர ஹையாக இருந்துச்சு. மாலில் வந்து ஸ்பெஷலே பார்த்திங்கன்னா நட்ஸ் ஐட்டம்லாம் நல்ல ஸ்பெஷல். மாலில் அதிகமாக பார்த்திங்கன்னா செப்பல் கடையும் ட்ரெஸ் கடையும் தான் அதிகமாக இருந்துச்சு. வெரைட்டி வெரைட்டியான ட்ரெஸ்லாம் இருந்துச்சு. செம்ம சூப்பராக இருந்துச்சு, ஸ்டைலிஷாக இருந்துச்சு. ஒரு கடையில் போய் செப்பல் விசாரித்தோம். இந்த கடையை பார்த்துக்கோங்க, எவ்வளோ செப்பல்னு கேட்டோம். 5000 ரூபா சொன்னாங்க. அங்கேயே எனக்கு அட்டாக் வந்துருச்சு. அந்த கடையை விட்டு உடனே வந்துட்டேன். இந்த கடையில் மோச்சிலலாம் வந்து கொஞ்சம் ரீசனபிளாக இருந்துச்சு, ப்ரைஸு நல்லா இருந்துச்சு. டைட்டன் ஷோரூம் இருந்துச்சு. இப்போ நான் கட்டியிருக்க வாட்சுக்கும் அதுக்கும் பார்த்திங்கன்னா பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை, ஒரு 20 ரூபா தான் டிஃப்ரெண்ட் இருந்துச்சு. ரேட்டு எல்லாத்துக்குமே ஆஃபர் போட்டிருக்காங்க. ஆனால் ரேட் வந்து கம்மியான மாதிரி தெரியல. ரேட்டும் ரொம்ப ஹையாக தான் இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா மாலில் லிஃப்ட்டும் இருக்குது, எஸ்கலேட்டரும் இருக்குது. எஸ்கலேட்டரில் போயெல்லாம் ஜாலியாக ஆசைப்பட்டு போனாங்க. எல்லாம் பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா 3 தடவை 4 தடவை ஏறி ஏறி இறங்குனாங்க. பார்க்கவே நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு. எந்த ப்ராடக்ட் பார்த்தாலும் நல்லா சூப்பராக இருந்துச்சு. பொம்மை முன்னாடி பொம்மை மாதிரியே நின்று பார்த்தேன் எப்படி இருக்குன்ட்டு. செம்ம சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், அடுத்தது வேட்டி கட்டியிருக்க அந்த பொம்மைகிட்ட போய் நிற்பேன். சூப்பராக இருந்துச்சு. குழந்தைங்களுக்கெல்லாம் லீவ் விட்டுருக்காங்க. இந்த லீவில் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்லா சூப்பரான இடம்னா அது மால் தான். ஃபுல் ஏசி. காலையிலேருந்து நீங்கள் ஈவினிங் வரைக்கும் ஜாலியாக உங்கள் குழந்தைங்களோட ஒவ்வொரு ஃப்ளோராக சுற்றி பார்க்கவே உங்களுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் குழந்தைங்கெல்லாம் கூப்பிட்டு போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.
இந்த மால்லே எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐஃபோன் நல்லா இருந்துச்சுங்க.
செம்ம சூப்பராக இருக்கும்.
செம்ம கிளாஸியாக இருந்துச்சு. கேமராலாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருந்துச்சு. நிறைய பேர் அவங்களே செல்ஃபி எடுத்து எடுத்து அதிலே வச்சுருக்காங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் எடுத்தோம், ஆனால் டெலீட் பண்ணிட்டோம். இது வந்து சலூனு. சலூனை பார்த்தோன்னே இன்னும் ஷாக் ஆகிட்டேன். வெரைட்டி ஆஃப் கட்டிங்லாம் செய்வாங்களாம். நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து அங்கே சலூனில் போய் முடி வெட்டிகிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு.
இந்த செக்ஷன் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கேமு, சாப்பிட்ற ஐட்டம். ஆனால் எல்லாமே செம்ம காஸ்ட்லிங்க, அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. ஃபுட் வைஸ் பார்த்திங்கன்னா
நிறைய வெரைட்டி ஃபுட்டு இருக்குது. ஜூஸ் அது மாதிரிலாம் இருக்குது. ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம். ரேட்டு தான் எல்லாமே அதிகம்.
கேமுக்கு கேட்டோம். எப்படின்னா 500 ரூபா கார்டு ரீசார்ஜ் பண்ணிக்கணுமா. 500 ரூபா கார்டுக்கு 500 ரூபாய்க்கு 5 கேம் விளாட்ணுமா. 1000 ருபீஸ்னால் வந்து 1200 ரூபா, 200 ரூபா எக்ஸ்ட்ரா அவங்க தருவாங்களாம். அப்படி ஒவ்வொரு தடவை வரும்போதும் நீங்கள் அதை வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நிறைய பேர் வந்து கேம் விளாண்டுட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. குழந்தைங்கள்லாம் பயங்கரமாக ஆசைப்பட்டு விளாண்டாங்க. இதில் ஒரு பாதி கேம் பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக நிறைய சூப்பர் மார்க்கெட்டு அது மாதிரி கேம் ஷோலாம் வைக்கிறாங்களே, அது மாதிரி கேம்லேயே பார்த்திங்கன்னா இதெல்லாம் இருக்குது. சோலையம்மாள் இது மாதிரிலாம் பார்த்திங்கன்னா மினிட்ஸ் கணக்கில் இருக்குது. நான் பார்த்துருக்கேன். நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அங்கேயும் நிறைய கேம் இருக்குது குழந்தைங்களுக்கு.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா கேம்லாம் எப்படி விளாட்றாங்கன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நார்மல் சூப்பர் மார்க்கெட் அந்த சோலையம்மாள்லே இருக்குது. நான் நிதிஷை விளாட விட்டேன். அங்கே மினிட்ஸ் கணக்கில் சொன்னாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு. நிறைய கேம் வந்து தெரியாத கேம்லாம் நிறையா இருக்குது. சூப்பராக இருந்துச்சு. மால் வந்து செம்ம என்டர்டெயின்மெண்ட் பிளேஸ்ன்னு தான் சொல்லணும். உங்கள் கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வாங்க, நல்லா என்ஜாய் பண்ண விடுங்க. லீவில் வந்து ஒரு பொழுதுபோக்கான இடம்னா அது மால் தான். ஃபுல் ஏசி ரெண்டாவது. இங்கே பார்த்தீங்களா ஃபுல் வியூஸை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அங்கங்கே பட்டர்ஃப்ளை செட் பண்ணி செம்ம சூப்பராக இருந்துச்சு. எனக்கு மாலில் இன்னொரு செக்ஷன் பிடிச்சிச்சு. அது அண்டர் கிரவுண்டில் வந்து கிச்சன் செக்ஷன் செம்ம சூப்பராக இருந்துச்சு. அதை ஒரு வீடியோவாகவே எடுத்து போடுறேன். சூப்பராக இருந்துச்சு. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் மாலில் போய் என்ஜாய் பண்ணுங்கள், ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.